வணக்கம் வந்து நமஸ்கார். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா குடியுரிமை மசோதாவை பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னா இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிரான ஒரு இதை செய்ததுனால அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்கையில நேற்று என்னமோ சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் சென்றிருக்காங்க. சென்றிருக்கையில அவங்களுக்கு வழி விட்டு அவங்க நல்லபடியாக கடவுளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சகோதரர்கள் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்க நேரத்துல இவங்க யாரோ ஒரு தீய சக்தி வந்துட்டு நம்மளை பிரிக்கணும், நம்மளை பிரிச்சு நம்ம நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. என்னை பொறுத்தவரை we are all indians. ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்படி ஒன்றா இருக்கும். கிறிஸ்மஸ் பண்டிகைனா நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, இந்து எல்லாருமே வராங்க. நம்ம தீபாவளி பண்டிகைக்கு போகிறோம், ரம்ஜானுக்கு போகிறோம், எல்லாருமே போயிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் நம்மளை பிரிக்கணும், நம்மளை பிரிச்சுட்டு நம்மளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும், இந்தியா வந்து தரமட்டமாக ஆக்கணும், எதுக்கு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த தீய சக்தியை நம்ம ஒழிக்கணும். அந்த தீய சக்தியை ஒழிச்சிட்டு என்ன பண்ணணும்னா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் ஒரு உரிமையை கொடுக்கணும். அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க தானே, அவங்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்து அவங்களையும் நல்ல வழியாக இப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் வந்து என்னன்னா நமது எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஏன் எல்லாரும் ஒரு உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிலாம் இல்லை. பாரதி சொல்றாப்புல சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல அந்த காலத்துல. இந்த காலத்துல எப்படியாவது சாதியை கொண்டாடணும், மதத்தை கொண்டாடணும்னு சொல்லி கொண்டாந்துக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படியாவது சொல்லிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த குடியுரிமை மசோதா வந்து நல்ல வண்டியில் முடியும்னு சொல்லி.